Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு thamizha thamizha Pandian sir கிட்ட தான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், டைரக்டாகவே கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து ஒரு மாநில தலைவர், அதுவும் தேசிய மக்கள் கட்சியோட மாநில தலைவர். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் எங்கே கரெக்டாக வந்து எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்துட்டுருக்கு, சட்டம் ஒழுங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு இப்போ தான் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னார். இது வந்து போன வாரம் மட்டும் 40 கொலைகள் வந்து நம்ம இதில் நடந்திருக்கு சார். அதுவும் அவங்க வீட்டு வாசலில் இந்த மாதிரியான ஒரு ஈவினிங் டைமில், பரபரப்பான ஒரு டைமில் அவருக்கே அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும்போது புரியல. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க போய் கைது செய்யாமல் அவங்கள எப்படி சார் 1 ஹவரில் போய் சரணடைஞ்சாங்க? இந்த விஷயம் உண்மையாகவே நெருடலாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அவர் பார்த்தீங்கன்னா arcade suresh, அவரோட தம்பியான ஆற்காடு பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 பேர்கிட்ட வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பிஜேபியில் வந்து ஒரு நிர்வாகத்தை, அந்த நிர்வாகத்தில் அவங்களும் வந்து ஒரு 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 ஐ மீன் ஒரு இதில் இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் 6 மாதமாக ஸ்கெட்ச் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அவர் ஆல்ரெடி எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் பாதுகாப்பு கேட்டிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. எனக்கு எதுவுமே வந்து மக்களுக்கே இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் மட்டும் இல்லை சார், ஒரு மாதிரி பதபதப்பாக இருக்காது. என்னதான் சார் நடக்குது?
இல்லைம்மா, இது ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ். இது 1 லட்சம் பேரை ஏமாற்றிய நிறுவனம். 5000 கோடி ரூபாய் பொதுமக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது, அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது, அத்தனை துறைகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நிகழ்ச்சி தான் இது. மாதிரி ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் போல் பல நிறுவனங்கள் இந்த திமுக அண்ணா திமுக அரசுகள் உடந்தையோடு மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஏமாளி தமிழர்களை ஏமாற்றுகிற நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எத்தனை வருஷமா? எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக நடக்குது. பணம் வேணும்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு 30,000 வட்டி கொடுக்குறேன்னா கொண்டு போய் 1000 கோடி 2000 கோடி கொடுக்குறான். முட்டாள் மக்கள். காவல்துறை பங்கு போட்டு எடுத்துக்குது. காவல்துறைக்கு தெரியாமல் தமிழ்நாட்டில் எதுவுமே நடப்பதில்லை. இதில் என்ன விஷயம்னு கேட்டால், ஆம்ஸ்ட்ராங் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வளர்றாரு. வளர்ந்த காலத்தில் இவருக்கு வெள்ளை ரவியோடு பழக்கம் ஏற்படுகிறது. வெள்ளை ரவி ஒரு தலித் ரவுடி, அவரோடு இவருக்கு பழக்கம் ஏற்படுது. நாளடைவில் இப்படி தான் வளர்றாரு. வளர்ந்த பிறகு இவர் பூவை மூர்த்திகிட்ட தலித் அரசியலை கற்றுக்கிறார்.
பூவை மூர்த்திகிட்ட போய் தலித் அரசியலுக்கான அடித்தளம் அங்கே அவருக்கு கிடைக்குது. அங்கேருந்து வெளியேறாரு. வெளியேறிய பிறகு அம்பேத்கர் பீப்புள் லிபரேஷன் ஃப்ரண்ட், அதாவது அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணின்னு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து இவர் பெரம்பூரில் சுயேட்சையாக நின்று கவுன்சிலர் ஆகிறார். யானை சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறார்.
ம்.
அந்த காலகட்டத்தில் சென்னை முழுக்க திமுக தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய முகவர்களை விரட்டி விட்டுட்டு திமுகவே உதயசூரியன் குத்தி ஓட்டு போட்டுக்கும், ஜெயிச்சிருவாங்க. மாநகராட்சி தேர்தல் அப்படி தான் நடக்குது.
நைஸ்.
மாநகராட்சி தேர்தல் எப்படி நடக்குது?
ம்.
திமுகவை சேர்ந்த பிரபல ரவுடிகள் ஒரு கும்பலாக போவாங்க, போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்.
ம். எதுக்கு அப்ப தேர்தல் நடத்துது?
அதை தான் இந்த திராவிட இயக்கம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டிய இயக்கங்கள். திமுக அதிமுக ரெண்டு அழிக்கப்பட வேண்டிய இயக்கங்கள். ஏன்னா இதுதான் அப்ப மக்கள், சென்னை மக்கள் 1 கோடி பேர் இருக்கான். 1 கோடி பேர் முட்டாள்கள், மூடர்கள். காவல்துறை வேடிக்கை பார்க்குது, அரசாங்கமே வேடிக்கை பார்க்குது. ஆனால் என்ன நடக்குது? ரவுடிகள் போய் குத்தி பொட்டியை ஓட்ட போட்டு வந்துடுறான். நீ பாருங்க, இந்த திராவிட இயக்கம் வேணுமான்னு பாருங்க. பெரியாரை ஏமாற்றிய மோசடிக்காரன் அண்ணாதுரையில் ஆரம்பிச்சு அத்துணை பேருமே ஜனநாயகத்தை கொள்ளுவது. அதிமுக 1 லட்சம் பேர் 1 லட்சம் கோடி வச்சிருக்கான், திமுக 1 லட்சம் பேர் 1 லட்சம் கோடி வச்சிருக்கான். இதுக்கு மக்கள் உழைச்சிட்டே இருக்கான். 8 கோடி மக்கள். காவிரி தோத்து போச்சு, கச்சத்தீவு தோத்து போச்சு, ஈழத்தமிழர் தோத்து போச்சு, கல்வி இல்லை, மத்திய அரசு எடுத்துட்டு போயிடுச்சு. டெல்லியை பார்த்தா பயந்துக்கிறான். அப்போ இதில் சுயேட்சையாக யானை சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாரு
ஆம்ஸ்ட்ராங்.
ஆம்ஸ்ட்ராங். இப்ராஹிம் கலிபுல்லா தலைமை நீதிபதி, அவர் பார்க்குறாரு என்னையா நடக்குது, சூமோட்டாவாக வழக்கு எடுத்துக்கிறார். ஒரு நீதிபதி தானா முன்பு ஒரு வழக்கு எடுக்கிறாருன்னா அந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு இருக்கா? எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறாரு, தேர்தலை பூரா ரத்து பண்ணுறாரு. ரத்து பண்ணுகிற பொழுது ஆம்ஸ்ட்ராங் கோர்ட்டுக்கு போகிறார். போய், ஐயா நான் வந்து திமுக எதிர்த்து தான் எலெக்ஷன் நின்று ஜெயித்தேன், திமுக தான் எல்லாம் கள்ள ஓட்டு போட்டு அவங்களே குத்தி ஓட்டு போட்டுட்டு ஜெயிச்சதா அறிவிச்சாங்க. நான் அப்படி இல்லை, நான் ஒரு சுயேட்சை மாமன்ற உறுப்பினர், கவுன்சிலரு, நான் மக்கள் ஓட்டு போட்டாங்கய்யா. இந்த ரவுடி பையெல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு முந்தையே மக்கள் ஓட்டு போடலாம் ஜெயித்தேன். இதனால் அவர் தொகுதி மட்டும் மறு தேர்தல் நடத்தப்படவில்லை. அந்த நீதிபதி எல்லாத்தையும் கவுன்சிலரையும் பதவி நீக்கம் செய்தது இவரை செய்யலை. இதுதான் இவருடைய சிறப்பு. இவர் எங்கே வராரு? யானை சின்னத்தில் ஜெயிச்சதுனால இவர் அப்படியே பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போகிறார்.
மாயாவதிட்ட போய் அறிமுகமாகி மாநில தலைவராக அவர் மாறுறார். மாறிய பிறகு தலித் அரசியல், தலித் இளைஞர்கள், தலித் வழக்கறிஞர்கள், இப்படி தலித் அரசியலில் இவர் ஒரு தலைவராக மாறுறார். இப்படி மாறுகிற நேரத்தில் புரசை ரங்கநாதன் குண்டார் சட்டத்தில் ஜெயலலிதா அடைச்சு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு, ரியல் எஸ்டேட்டில் ப சிதம்பரத்துக்கு ஆளினால் அவர் தான். இவரெல்லாம் எம்எல்ஏ ஆகிறார், மக்கள் ஓட்டு போடுறான், திமுக நெருக்கமாக இருக்கார். இப்போ சபரீஷை இப்போ தள்ளி வச்சிருக்கார். இல்லைன்னா அவர் எம்எல்ஏ மந்திரியாக இருப்பார். யார்? புரசை ரங்கநாதன்.
ம்
இந்த கேவலமெல்லாம் இந்த நாட்டில் தான் நடக்குது. அவர் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி ஒரு 10,000 கோடி வச்சிருக்கார். இந்த 10,000 கோடியை சேர்த்துவதற்கு ஆம்ஸ்ட்ராங்கும் ஆம்ஸ்ட்ராங்குடைய தலித் அரசியலும் தலித் இளைஞர்களும் பயன்படுத்தப்படுகிறார்கள். யாருக்கிட்ட? புரசை ரங்கநாதன்.
ம்
காவல்துறை அதிகாரிகள்லாம் செட்டப்பு. ஒரு வேலை செய்யணும்னா ஜேசிக்கு 1 கோடி, டிசிக்கு 50 லட்சம், ஏசிக்கு 25 லட்சம், ஸ்டேஷனுக்கு 10 லட்சம். ஸ்டேஷனை மூடிட்டு சாவி அவங்களுக்கு கொடுத்துருவான். யார்கிட்ட? ரியல் எஸ்டேட் அதிபர்கிட்ட.
ம் நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா?
ம்.
ஆமாம். கமிஷனருக்கு 5 கோடி.
இவரே கட்ட பஞ்சாயத்து பண்றவர் தான் போல இருக்கே.
எல்லா அரசியல்வாதி பூரா கட்ட பஞ்சாயத்து தான்.
ம்.
யார் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இல்லை, எல்லா அரசியல்வாதிகளும் கட்ட பஞ்சாயத்து தான். நீங்கள் டிஜிபியாக வருகிற ஏகே விஸ்வநாதனும் ஜாங்கிட்டும் 25,000 கோடி எப்படி சேர்ந்தது? மத்திய அரசு பார்த்துட்டு தானே இருக்கு, என்ஃபோர்ஸ்மெண்ட் பார்த்துட்டு தானே இருக்கு, இன்கம் டேக்ஸ் பார்த்துட்டு தானே இருக்கு. இது நாடா இது? கொடுமையை பாருமா. நீங்கள் குடவாளா பையன் சினிமா எடுக்கிறார், கோடி கோடியாக போட்டு. குடவாளா ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் பையன் பெரிய ஹீரோ. எப்படி எல்லா ரியல் எஸ்டேட் ஆட்டையை போடுறதான், ஏழை வாழை சொத்தை எழுதி வாங்கிறது. அப்போ அதே போல் ஜார்ஜு நீங்கள் புறநகரில் 5 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி வச்சிருக்காரு பழைய கமிஷனர் ஜார்ஜ். யாரு? 5 கோடிக்கு. 5 கோடியா சம்பளம் உனக்கு? எல்லாம் ரியல் எஸ்டேட் தான். அதே போல் அரசியல்வாதி சசிகலா என்ன சொல்லுதோ, சபரீஷ் என்ன சொல்கிறாரோ, 2 பேரையும் செய்து முடித்து நீங்கள் எழுதி வாங்குறதான். இந்த பீனிக்ஸ் மகாலு வந்து ஒரு ஆந்திரா ரெட்டி கட்டி முடித்து லைசன்ஸுக்கு வர்றான். கமிஷனர் லைசன்ஸ் தர மாட்டேங்கிறார். இந்த சொத்தை சசிகலா கொடுக்க சொல்கிறார். யார்? கமிஷனர்.
ஃபீனிக்ஸ் மாலையா சார்?
பீனிக்ஸ் மாலை எப்படி பாருங்க.
ம்.
அவன் கட்டி செங்கல் வச்சு சிமெண்ட் வச்சு கட்டி யாருக்கு வித்துருக்கு, யாருக்கு கொடுக்குற சொல்கிறான் கமிஷனர் சசிகலா.
சசிகலா.
இதுதான் கமிஷனர் வேலை, ஜார்ஜ் வேலை. அப்போ இப்படி புரசை ரங்கநாதன் பல ஆயிரம் கோடி கொலையே பண்ணிடுவான். அந்த கொலை கேஸை உள்ளே இருந்துட்டு வந்தான், மர்டர் கேஸில் மோரையில்.
ம்.
இவர் இந்த ஆம்ஸ்ட்ராங்கை தன்னுடைய அரசியல் தேவைகளுக்கு, ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கு பயன்படுத்துகிறார். பயன்படுத்தி 2 பேருக்கும் பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் குவியுது. பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் குவியுது. பல போலீஸ் அதிகாரிகள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்துடுறான். மாத சம்பளம், அரசாங்க சம்பளம்லாம் வாங்குறது இல்லை, இவர்கள் கொடுக்குற ரியல் எஸ்டேட் முதலாளிகள் கொடுக்குற சம்பளத்தை வாங்குகிற நிலைமைக்கு வருது. இப்போ அடுத்து ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ். இது ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் 5000 கோடி ரூபா இருக்குது.
ம்.
மக்களை ஏமாத்துன அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, ஒன்றுமே பண்ணலை.
ம். ம்.
மக்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் கொடுமை. அப்போது
ஆமா, சார். இப்ப நம்மளே இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு
நம்ம என்ன முடியும்? கத்தி தூக்கிட்டு போக முடியும்? இல்லை துப்பாக்கி தூக்கிட்டு போக முடியுமா?
அப்படிதானே மக்கள்
நம்ம பாவம் அப்பாவி மக்கள், நம்மளை காப்பாற்ற வேண்டிய போலீஸை யார் கூட ஒரு உதவியாக இருக்குது? ரவுடி கூட உதவியாக இருக்குது. அவன் தானே வந்தோடனே 5 லட்சம் கொடுக்குறான். அப்போ போலீஸ் அதிகாரிகள் சரியாக இருந்தால் அது நாடு சரியாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனை மத்திய அரசாங்கத்துக்கு கண்ட்ரோல் கொண்டு போகணும். அதுதான் இந்த நாட்டை திருத்தறதுக்கான ஒரே வழி. ஏன்னா சட்டம் தர்மம் பூரா அங்கே வளைக்கப்படுகிறது. நீங்கள் இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரீட்டில் ரவுடி உட்காந்துருக்காமா, நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன்.
ம்.
நீங்கள் இன்ஸ்பெக்டர் ரவுடி கீழே நிற்பார்.
இன்ஸ்பெக்டர் என்ன சார் பண்ணுவாரு?
ஏன்னா ஏசி குடிச்சு சொல்லுவா, யோ அவன் நம்மாளியா?
ரவுடி நம்மால.
ஆமாம் ஆமாம்.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டரு ரவுடிக்கு சேவகம் பண்ணணும். நீங்கள் சிசிபி இருக்குல்ல, சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் போனீங்கன்னா எல்லாம் BMW Audi car தான் வருவான்.
ஆமா சார், ஆமா. ம்.
ஒயிட் காலர் எல்லாம் அஃபென்ஸ், பல 100 கோடி 200 கோடி. அங்கே யாரும் அதிர்ந்து பேசக்கூடாது.
ம்.
போன உடனே லேடிஸ் கான்ஸ்டபிள் கொண்டு தண்ணி கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு, அவங்க ரிசீவ் பண்ணுவாங்க.
ம். ஓ.
இது நாடான்னு பார்த்துங்க.
ம்.
அப்போது ஆம்ஸ்ட்ராங் இப்படி தான் வளர்றாரு. வளர்ந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, அவருக்கு செல்வம் பணம் எல்லாம் சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிறகு 5 வருட காலமாக அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, புத்த மதத்தை தழுவி, இப்போ நீங்கள் 15 ஆண்டு காலமாக ஒரு 1500 பேர் ஒரு ரயிலில் ஏற்றி நாக்பூர் கொண்டு போயிடுவார்.
ம். ம்.
ஏன்னா அம்பேத்கர் இந்து மதத்திலிருந்து வெளியேறி புத்த மதத்தை தழுவிய நாள் அது. இந்துவாக பிறந்து விட்டேன், இந்த இழிவான இந்து மதத்தில் நான் சாக விரும்பவில்லை. என்ன மகார் அன்டச்சபிள், தொட்டா தீட்டுன்னு எனக்கு தண்ணி கூட ஊற்ற மாட்டேட்டான் இந்து. அதனால் நான் புத்த மதத்துக்கு போகிறேன்னு புத்த மதத்துக்கு போனதான் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவர் அக்டோபர் 14, சாரி ஆமாம் அக்டோபர் 14 1500 பேர் ரயிலில் கூட்டிகிட்டு போவார். எங்கே? நாக்பூருக்கு.
ம்.
இதுதான் இவருடைய 5 வருட காலம். கட்ட பஞ்சாயத்து, சண்டை, வம்பு தும்பு எல்லாம் கோடிக்கணக்காக சேர்ந்துட்டு பணம் தேவையில்லை.
ம்.
அப்போது தலித் மாணவர்களுக்கு கல்வி, தலித் மாணவர்களுக்கு உதவி.
ம்.
நீங்கள் சென்னை சட்டக்கல்லூரியில் ஒரு பெரிய சண்டை நடந்தது. அதில் தான் ஆம்ஸ்ட்ராங் யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
ம்.
என்னென்னா, அம்பேத்கர் சட்டக்கல்லூரியை சென்னை சட்டக்கல்லூரியில் தான் படிக்கணுங்கிறான். யார்? வேற்று ஜாதி மாணவன்.
ம்.
தலித் மாணவன் என்ன சொல்கிறான்? அம்பேத்கர் சட்டக்கல்லூரி. இது ரெண்டு பேரும் சண்டை வந்து கட்டையும் கம்பையும் எடுத்துட்டு காலேஜுக்குள்ளேயே அடிதுடி சார், வெட்டு குத்து மண்டை உடை.
ம். சட்டக்கல்லூரி மாணவர்கள்.
சட்டக்கல்லூரிக்குள்ளேயே பெரிய செய்தி.
ம்.
ஒரு மாணவன் மயங்கி கிடக்கிறான், ஒருத்தன் அடிக்கிறான்.
ஆ, பார்த்துருக்கோம் சார்.
ஆமாம். அப்போது இதுக்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் இருக்கார். ஆம்ஸ்ட்ராங் தான் தலித் மாணவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினார்னு அந்த நேரத்தில் செய்தி பார்க்கப்பட்டது. அதன் பிறகு அதுக்கு பரீட்சித்தம் என்ன பண்ணார்? அந்த பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு பணம் கட்டி ஃபீஸ் கட்டி வழக்கு நடத்தி எல்லாம் ஜெயிக்க வச்சு வழக்கறிஞர் ஆகி விட்டார்.
ம்.
நீங்கள் அப்போது இந்த ஜாதி மோதல் என்பது ஆரம்பித்து வச்சது, ஆனால் முடிவு காம்ப்ரமைஸ் ஆகி போச்சு. இது நல்லபடியாக முடிஞ்சுது.
நல்லபடியா முடிஞ்சது.
இப்போ அதே போல் 280 மாணவர்கள் எனக்கு தெரிஞ்சு வக்கீலாக்கி இப்போ நீதிமன்றத்தில் இருக்காங்க. இதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய 5 ஆண்டு கால சேவை. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் பழைய ரியல் எஸ்டேட்டுக்கோ கட்ட பஞ்சாயத்துக்கோ போவதில்லை.
ம்.
ஏன்? பணம் சேர்ந்துருச்சு. அப்போது இப்போ தான் சமீபத்தில் கல்யாணம் பண்ணார்.
ம்.
அந்த அம்மா வந்து ஒரு அட்வொகேட். இப்போ தான் பெண் குழந்தை பிறந்து அதுக்கு தான் முதல் வருஷத்தில் அதுக்கு பிறந்த நாள் இப்போ தான்.
ம்.
இதில் என்ன பிரச்சனைனா, ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் ராஜசேகர் அவர் ஒரு தலித்.
ம்.
அவரை அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, வினோஜ் செல்வம், RK Suresh இந்த கும்பல் கடத்திட்டு போய் பணம் வாங்குது. பணம் வாங்கி ஹாரிஸை பிரதமர் வரவேற்கிற குழு வரைக்கும் கொடுத்து அவரை பதவி கொடுத்து மாநில மாணவர் அணி விளையாட்டு அணி தலைவராகிட்டார். யார்? அண்ணாமலை. அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, வினோஜ் செல்வம் எல்லாம்.
ம்.
ராஜசேகரும் ஹாரிஸும் பார்ட்னர். ஹாரிஸை பிஜேபி தூக்குது, ராஜசேகரை ஆம்ஸ்ட்ராங் தூக்குறார். சரியா?
மியூச்சுவல்.
மியூச்சுவல்.
ம்.
இதில் பிஜேபிக்கு ஆதரவா யார் வர்றாருன்னா arcade suresh வர்றார்.
ம்.
arcade suresh.
ம். அவரை பத்தியே சொல்லுங்க சார்.
ஆமாம், arcade suresh யாருன்னா அருமையான கேள்வி கேட்டீங்க.
ம். ம்.
ஆற்காடுக்கு பக்கத்தில்
இல்லை, இப்போ எனக்கு வந்து தெரியும் ஓரளவுக்கு arcade suresh யாருன்றது தெரியும். மக்களுக்கும் வந்து
arcade suresh வந்து குறவன் குடிசை அப்படிங்கிற ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு 200 குடும்பமும் அட்ஜஸ்ட் குடும்பம். பம்பாய், டெல்லி, கல்கத்தா கொள்ளையடிப்பது, கூலிக்கு கொலை செய்வது, இப்படி ஒரு எஸ்டி மக்கள் இவர்களுக்கு 200 பேர் இருக்கான். எங்கேனா ஆந்திராவுக்கும் தமிழ்நாடு பார்டரில்.
ம்.
அதுக்கு பேரை குறவன் குடிசை. இங்கே தான் நம்ம ஆற்காடு சுரேஷுடைய ஊர்.
ம்.
இது வந்து அவர் தெலுங்கு பாதி தமிழ் கலந்து பேசக்கூடிய ஒரு சமூகம்.
ம். ம்.
இவர்கள் தான் நீங்கள் கூலிக்கு கொலை செய்வது, வழிப்பறி, வீடு பிரேக், இந்த திருச்சியில் ராம்ஜி நகர்னு ஒன்று இருந்தது. அதே போல் இவர் இந்த குழுவுக்கு ஆதரவு. இந்த இப்போ ஆருத்ரா கோல்டில் ரெண்டாக அணி பிரியுது. இந்த பக்கம் ராஜசேகர், இந்த பக்கம் ஹாரிஸ். ஹாரிஸுக்கு பிஜேபி சப்போர்ட். அப்போது இதில் என்ன நடக்குதுன்னா, ஒத்தக்கண்ணு ஜெயபால், இது ஒரு ரவுடி. இந்த ரவுடி ஆற்காடு சுரேஷை பட்டம் பக்கத்தை வச்சு கொண்டு போடுறான். அவனை கொன்னுடுறான்.
ம்.
இவனுடைய சாவுக்கு ஒத்தக்கண்ணு ஜெயபால், அவனுக்கு பேக்கப்பு வந்து ஆம்ஸ்ட்ராங். arcade suresh பொன்னை பாலு.
ம்.
பொன்னை பாலு என்ன பண்ணுறாரு, அண்ணனை கொண்டு விட்டாங்க, கொலை பண்ணவங்களை திருப்பி கொலை பண்ணணும்.
கொலை பண்ணவங்கள பழி வாங்கணும்.
இதுக்காகத்தான் சுகி சட்டை போட்டுட்டு 15 நாளாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதை இப்போ ஆம்ஸ்ட்ராங்
சார், ஆம்ஸ்ட்ராங் அவருக்கே வந்து தெரிஞ்சிருக்கு சார். தெரிஞ்சு அவர் முன்னாடியே போய் போலீஸ் அவங்க கிட்ட பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரே சார். தெரியாம எப்படி சார் கேட்டிருப்பாரு?
இல்லை, இது காவல்துறைக்கு எல்லா தகவலும் தெரியுமா?
ம்.
காவல்துறைக்கு தெரியாமல் எந்த விஷயம் நடக்கலை.
ம்.
நீங்கள் ADGP Arun, Senthil Velan IG intelligence, இப்போ இதில் அஸ்ரா கார்க்கு,
அஸ்ராக்கா இருக்கு. ம்.
இதெல்லாமே இவர்கள் எல்லாமே ஒரு நேர்மையான அதிகாரிகள், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம். ம்.
ஆனால் இதுக்குள்ளே நிறைய அரசியல் இருக்குது. நீங்கள் அருமை அருமை அருமையான கேள்வி.
இவங்க 3 பேர் மட்டும் நேர்மையா இருந்தா என்ன சார்
இப்போ arcade suresh சபரீஸ் ரொம்ப நெருக்கங்கிறாங்க. arcade suresh பணம் வாங்கினாரு, ஜெயிலுக்கே போல, வெளிநாட்டில் ஒளிஞ்சிருந்தார், வந்தார், செட்டில் ஆகிட்டார். arcade suresh, arcade suresh பாதிக்கப்படுறது 100 கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்கார்.
ம். ம்.
அவங்க அப்பா களஞ்சியம், கட்ட பஞ்சாயத்து களஞ்சியம் அவருக்கு பேர், எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான்.
ம். ம்.
முழுக்க கட்ட பஞ்சாயத்து.
ம்.
ஸ்ரீலேகா இன்டர்நேஷனல் ஹோட்டல் இருந்தது, இப்போ அது வந்து வேறு பேரில் மாறிடுச்சு.
ம்.
நான் சொல்ல 91 96 ஏடிஎம்கே பீரியடில் சென்னையில் நடக்கிற வீடு ஹவுஸ் பிரேக் எல்லாம் கட்ட பஞ்சாயத்து இப்படி பல இடங்களை களஞ்சியம் தான் டீல் பண்ணுவார்.
ம். ம்.
நடராஜனுக்கு நெருக்கம். போலீஸ் அதிகாரிகள் பூரா அங்கே போய் படுத்து கிடப்பான். உயர் போலீஸ் அதிகாரிகள் பூரா இந்த பக்கம் ஆர்கே சுரேஷ் அப்பா களஞ்சியம் கிட்ட படுத்து கிடப்பான். இந்த பக்கம் வந்தீங்க பார்த்தீங்கன்னா அப்பு இருந்தான், ரவுடி அப்பு. ரவுடி அப்பு வந்து இதில் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் அங்கே போலீஸ் அதிகாரி பூரா வந்துடுவான். நடிகை நடிகர் எல்லாம் அங்கே எல்லாம் குடி கூத்து கும்பாலமாக இருக்கும். இதுதான் தமிழ்நாடு அரசுக்கு காவல்துறை. அப்போது ஆம்ஸ்ட்ராங்கு கொலையில் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் பஞ்சாயத்து 5000 கோடி பணம், இது arcade suresh கொலை, இந்த கதை தான் இப்போ முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங்கை பழி வாங்கியிருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, தலித் மாணவர்கள் நிறைய பேரை படிக்க வைக்கிறார், நிறைய தலித்துகளுக்கு உதவி செய்கிறாரு, தலித்துகளுக்கான சென்னை முகமாக இருக்கார்.
ம். ம். ம்.
ஆனால் இது இப்போ அந்த மாணவர்களுக்கு எந்த உதவியும் இல்லை. இதுதான் இப்போ அந்த தலித் மாணவர்கள் மத்தியில் படித்த வழக்கறிஞர்கள் மத்தியில் இனிமேல் இது போன்ற உதவிகள் யார் செய்வா? இப்போ அவங்க மனைவி இருக்காங்க, செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம் வச்சுக்கலாம். இருந்தாலும் இழப்பு உயிரிழப்பு உயிரிழப்பு தான்.
இழப்பு இழப்பு தானே சார்.
இது முழு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த வன்முறை என்பது
இப்போ இவரை கொலை பண்ணதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்?
ஆற்காடு சுரேஷை கொண்டு விட்டாங்க, அது இவர் தான் காரணம், அதனால அவர் தம்பி இவரை கொல்றான்.
அந்த ஒரு ஒரு இதுவா? ஆருத்ரா கோல்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணதுனால கூட இது மாதிரி
அதனால சண்டை ரெண்டு பேருக்கும், ரெண்டு குரூப்பாக மாறுதுமா.
ம்.
ஹாரிஸுக்கு ஒரு குரூப்பு, ராஜசேகருக்கு ஒரு குரூப்.
இது ஒரு குரூப்பா மாறி. ம்.
ராஜசேகருக்கு ஒரு குரூப் யாருன்னா ஆம்ஸ்ட்ராங்.
இதுல என்ன யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருப்பாங்க பெரிய பெரிய தலைங்க?
இல்லை, இதில் அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, வினோஜ் இவங்க எல்லாமே ஹாரிஸு. ஏன்னா ஹாரிஸ் பிஜேபியிலே சேர்றானே, ஹாரிஸு பிஜேபியிலே சேர்ந்து மாநில பதவிக்கு வர்றானே, எப்படி வர முடியும்?
ம். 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 சரி. ம். ஓகே.
ராஜசேகர் கடத்திட்டு போய் ராஜசேகர் தப்பிச்சு வந்து ஜெகன்மூர்த்திட்டு வந்து சரண்டர் ஆகிறாரு. ஜெகன்மூர்த்தி தான் கொண்டு வந்து ஆம்ஸ்ட்ராங்கிட்ட விடுறாரு, என்னை காப்பாற்றுங்கன்னு. இவங்ககிட்ட 2500 கோடி இருக்குது, இவங்ககிட்ட 2500 கோடி இருக்குது. மக்கள் காசை கொள்ளையடிப்பது போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். கொள்ளையடிச்சான்னா பங்கு போடுறதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், கொலை பண்ணுறதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எதுக்கு போலீஸு? போலீஸ் எதுக்குன்னு கேட்குறேன்.
இப்போ
காவல்துறை அதிகாரி பணம் வாங்காத அக்கிஸ்டுகளே கிடையாது.
இப்போ என்ன சார் இதுக்கு இது என்ன சார் இப்போ ஸ்டெப் எடுப்பாங்க?
ஒன்று, 4 கைதிகள் உள்ளே போடுவாங்க, அவன் 3 மாதம் வெளியே வருவான், சாட்சி இருக்காது, வெளியே வந்துடுவான், அடுத்த கொலை பண்ணுறதுக்கு தயாராகிடுவான். இதுதான்
அப்போ நம்ம என்ன சார் பண்ண போறோம்? பேசிட்டு நம்ம கடந்து போறோம்.
நம்ம பேசிட்டு நம்ம வேலைக்கு போகணும். நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? மக்கள் பாவமாக இந்த திராவிட இயக்கத்தில் மாட்டிக்கிட்டு என்ன செய்வதுன்னே தெரியல. காரணம், இங்கே கேரளாவை போல ஜனநாயக ஆட்சி இல்லை, மேற்கு வங்காளத்தை போல ஜனநாயக ஆட்சி இல்லை, பஞ்சாப்பை போல ஜனநாயக ஆட்சி இல்லை, மக்கள்கிட்ட விழிப்புணர்வும் இல்லை. அப்பாவி மக்களாக இருக்கான். 5000 கோடி ரூபாய் கொண்டு போய் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் கொடுக்குறான்னா இவனுக்கு அறிவு இருந்தால் கொடுப்பானா? 1 லட்ச ரூபாய்க்கு எவனா 30,000 வட்டி கொடுக்க முடியுமா? மாதம் 30,000 வட்டி கொடுக்க முடியுமா?
தேவை அந்த மாதிரி இருக்குன்றதுனால மக்கள் வேற எதுவுமே ஆப்ஷனே இல்லை. நமக்கு ஏதாவது சீக்கிரம் நம்மளோட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகாதா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்துல.
மந்திரத்தில் எப்படிமா மாங்காய் பறிக்க முடியும்? மந்திரத்தில் மாங்காய் பறிக்க முடியுமா? முடியாது. அப்போ இது போன்ற கொலைகள் தான் தீர்வு. ஏன் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யுமான்னு எதிர்பார்த்திருப்போம். நன்றி, வணக்கம்.